மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
இந்திய எல்லைப் பகுதியில் நடந்த சீன படையெடுப்பு குறித்த காங்கிரஸ் மூத்த தலைவர் மணிசங்கர் ஐயரின் கருத்து சர்ச்சை ஏற்படுத்தியுள்ளது. டெல்லியில் நேற்று நடைபெற்ற புத்தக வெளியீட்டு விழாவில் காங்கிரஸ் மூத்த தலைவர் மணிசங்கர் ஐயர் பங்கேற்றார். அந்த நிகழ்ச்சியில் அவர் பேசும்பொழுது ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டாம் ஆண்டு இந்தியா மீது சீனா படையெடுத்ததாக குற்றம் சாட்டப்படுகிறது என்று குறிப்பிட்டார். இந்தியா மீது சீனா படையெடுத்தது என்ற நேரடியாக சொல்லாமல் படையெடுத்ததாக குற்றம் சாட்டப்படுகிறது என்றால் இந்தியா மீது சீனா ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டில் படையெடுக்கவில்லையா என்ற கேள்வி எழுந்தது. இந்த பொருளில் மணிசங்கர் ஐயர் பேசியதற்கு பாஜக கண்டனம் தெரிவித்தது. இதற்கிடையே சீனா படையெடுப்பு என்று சொல்வதற்கு தவறுதலாக குற்றம் சாட்டப்படுகிறது என்ற வார்த்தையை பயன்படுத்திவிட்டதாகவும் அதற்கு தான் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்பதாகவும் மணிசங்கர் ஐயர் கூறினார். இதுகுறித்து பாஜக ஐடி விங் தேசிய தலைவர் அமித் மாளவியா வெளியிட்ட பதிவில், ஐக்கிய நாடுகள் சபையில் இந்தியாவிற்கு நிரந்தர உறுப்பினர் பதவி வழங்க கோரிக்கை எழுந்தபொழுது அதனை சீனாவிற்காக முன்னாள் பிரதமர் நேரு விட்டுக் கொடுத்தார். சீன தூதரகத்திடமிருந்து ராஜீவ்காந்தி அறக்கட்டளை பணம் பெற்றுக்கொண்டு சீன மார்க்கெட்டுக்கு ஆதரவாக கட்டுரைகளை வெளியிட்டது. தற்பொழுது சீன படையெடுப்பை வரலாற்றிலிருந்து நீக்கும் வகையில் காங்கிரஸ் மூத்த தலைவர் மணிசங்கர் ஐயர் பேசியிருக்கிறார். இந்தியாவின் முப்பத்தி எட்டாயிரம் சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பை சீனா ஆக்கிரமித்துள்ளதை தனது பேச்சின் மூலம் மறைக்க பார்க்கிறார் மணிசங்கர் ஐயர் என்று அமித் மாளவியா கண்டனம் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் மணிசங்கர் ஐயரின் கருத்து குறித்து பேசிய காங்கிரஸ் மூத்த தலைவர் ஜெய்ராம் ரமேஷ், மணிசங்கர் ஐயர் தனது பேச்சிற்கு நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டுள்ளார். அவருடைய கருத்திற்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் தொடர்பு இல்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டாம் ஆண்டு அக்டோபர் இருபதாம் தேதி இந்தியா மீது சீனா படையெடுத்தது உண்மை. அதே போல இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மே மாதம் லடாக்கில் சீனா ஊடுருவியதும் அப்பொழுது இருபது இந்திய வீரர்கள் உயிர் தியாகம் செய்ததும் உண்மை என்று பாஜக ஆட்சியிலும் சீன படையெடுப்பு நடந்திருப்பதாக மறைமுகமாக பாஜகவை விமர்சித்துள்ளார்.